பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். ஆர்டிக்கல் என்ற வார்த்தையில் உள்ள மெய்யெழுத்துக்கள் இரட்டை இலக்க இடத்தில் வருமாறு எத்தனை எழுத்துச் சரங்கள் உருவாக்க முடியும் என கேட்கப்பட்டுள்ளது. ஏஆர்டிஐசிஎல்இ அப்படிங்கிற ஆர்டிக்கல்ங்கிற வார்த்தையில் மொத்தம் உள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கை ஏழு. இதில் உயிரெழுத்துக்கள்னு பார்க்குறப்ப உயிரெழுத்துக்கள் ஐந்து, ஏஇஐஓயு என்பது உயிரெழுத்துக்கள். இந்த வார்த்தையில் ஆர்டிக்கல்ங்கிற வார்த்தையில் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் ஏ ஐ இ ஆகிய மூன்று உயிரெழுத்துக்கள் இதில் அமைஞ்சிருக்கு. மெய்யெழுத்துக்கள்னு பார்க்குறப்ப மெய்யெழுத்துக்கள் ஆர் டி சி எல் அப்படிங்கிற நான்கு மெய்யெழுத்துக்கள் இந்த ஆர்டிக்கல்ங்கிற வார்த்தையில் இருக்குது. இதில் இரட்டைப்படை இலக்கங்கள்னு பார்க்குறப்ப இரண்டு, நான்கு, ஆறு ஆகியவை இரட்டைப்படை இலக்கங்களாகும், இரட்டைப்படை எண்களாகும். இந்த இலக்கங்களில் வினாவில் கேட்கப்பட்டுள்ளது மெய்யெழுத்துக்கள் இரட்டை இட இரட்டை இலக்க இடத்தில் வருமாறு எத்தனை எழுத்துச்சரங்கள் உருவாக்க முடியும் என கேட்கப்பட்டுள்ளது. உயிரெழுத்துக்களின் இரட்டை இலக்க இடத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப உயிரெழுத்துக்கள் மொத்தம் மூன்று. அப்போ மூன்று எண்களும் நமக்கு இரட்டை இலக்க இடத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப இரண்டு, நாலு, ஆறு ஆகிய இலக்கங்களில் உயிரெழுத்துக்கள் அமையல, மூன்றே உயிரெழுத்துக்கள் தான் இருக்குது. அப்போ மூணு ஒவ்வொரு இடத்துல வரலாம். எனவே உயிரெழுத்திற்கு உண்டான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப மூணு பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று ஆகும். அடுத்து மெய்யெழுத்துக்கள் மீதி உள்ள இடத்தில் வருவதற்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப மெய்யெழுத்துக்கள் மீதமுள்ள எழு இடங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் மெய்யெழுத்துக்கள் நாலு இருக்குது. அப்போ நாலு மெய்யெழுத்துக்களும் மீதம் இருக்கக்கூடிய நான்கு இடத்தில் வருவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறப்ப நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு, நாலு பெருக்கல் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு இருபத்தி நான்கு. மதிப்பானது இருபத்தி நான்கு. கணக்கிட வேண்டியது எழுத்துச்சரங்கள் உருவாக முடியும், எத்தனை எழுத்துச்சரங்கள் உருவாக்க முடியும் என கேட்கப்பட்டிருக்கு. எனவே மொத்த எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப உயிரெழுத்து அமையக்கூடிய இடங்களும் மெய்யெழுத்து அமையக்கூடிய இடங்களின் இடங்களையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா தேவையான மொத்த எழுத்துச்சரங்கள் தெரிஞ்சிரும். ஆறு பெருக்கல் இருபத்தி நாலு எனும் பொழுது மதிப்பு ஆறு நான்கு இருபத்தி நாலு மீதி ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு மதிப்பு பதினான்கு ஆகும். நூற்றி நாற்பத்தி நாலு என்பது தேவையான மதிப்பு ஆகும். Thank you.